ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் டெய்லி முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், நம்ம சேனலில் வந்துட்டு ஈவினிங் வந்து மூலிகை பற்றியும் மார்னிங் வந்துட்டு வெஜிடபிள்ஸை பற்றியும் போட போகிறோம் அப்படின்னு. அந்த வகையில் இன்றைக்கி என்ன வெஜிடபிள்ஸ்னால் கேரட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. கேரட்டுங்கிறது வந்து எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து பிஹெச்டி படித்தவங்கலேருந்து வயதானவங்க எல்லாருக்குமே தெரியும் கேரட் வந்து எந்த அளவு சத்து, எந்த அளவு நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது வந்துட்டு அதை பற்றி நான் சொல்கிறேன். ஆனால் எல்லாருக்கும் நம்ம ஒரு விஷயம் நம்பிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, கேரட் வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டு வர இந்த ஏபிசி ஜூஸ் எல்லாம் போட்டு குடிப்போம்ல, அதே மாதிரி கேரட்டையும் நம்ம சாப்பிட்டா நம்ம க பொலிவு அடைஞ்சி நல்லா கலர் ஆகிடுவோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா. அது எந்த அளவு உண்மை, எந்த அளவு பொய், அது உண்மையா பொய்யா, ஒரே ஸ்டாப் ஃபுல் ஸ்டாப் தான் அப்படிங்கிறத நான் வீடியோ எண்டில் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ கிளிக் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதோட நன்மைகள்ங்கிறப்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒன்று. டெய்லியுமே உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் கேரட் சாப்பிட்லாம். இவங்க தான் சாப்பிடணும், இவங்க தான் சாப்பிடக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே சாப்பிடலாம். அதை ஜூஸ் போட்டு குடிக்கலாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை குழம்பு வச்சு சாப்பிட்லாம், இல்லை சும்மா பச்சையாகவே குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது, சாப்பிடலாம். சாப்பிட்லாங்கிறது ஃபுல் ஸ்டாப் தான், எல்லாருமே சாப்பிடலாம். ஓகேவா? ஆனால் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடக்கூடாதுன்னா, எல்லாரும் சாப்பிடலாம். ஆனால் ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, அரை கிலோ அப்படின்னு சாப்பிடக்கூடாது. அப்படின்னு சாப்பிட்றப்ப ஏன் அப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னா, வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடலாம். ஆனால் இந்த கேரட்டை வந்து அதிகமாக அரை கிலோலாம் டெய்லியும் அரை கிலோ அரை கிலோ சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா, இதில் வந்து பீட்டோ கரோட்டின் அப்படிங்கிற ஒரு அமிலத்தன்மை இருக்குது. அது வந்து அதிகமாகி கரோட்டினாய்டு அப்படிங்கிற ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம் வந்து உண்டு பண்ணிடும். அது என்ன அப்படின்னு நமக்கு சிம்டம் தெரியும்னா, நம்ம உடம்பு ஃபுல்லாக அந்த கேரட் இருக்குது பார்த்திங்களா, ஆரஞ்சு கலர், அதே மாதிரி நம்ம உடம்பு ஆரஞ்சு கலர் ஆகிடும். அந்த கேரட் மாதிரியே இருக்கும். ஸோ அது வந்துட்டு சமுதாயத்துலேயும் நம்மளால் வெளியில் போக முடியாது, மெடிக்கல் ப்ராப்ளம். ஸோ அதனால கேரட் வந்து டெய்லியும் எடுத்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம், ஒரு பத்து கிராம், நூறு கிராம் வரையிலும் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் டெய்லியும் எடுத்துக்கலாம், மூணு வேளையும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் டெய்லியும் அரை கிலோ ஒரு கிலோ அப்படி சாப்பிடக்கூடாது. இவ்வளவு தான். மற்றபடி இதில் எந்த தீமைகளும் கிடையாது, இது மட்டும்தான். ஓகேவா? இதில் வந்துட்டு கரோட்டினாய்டுகளை பீட்டா கரோட்டினாய்டு அதிகமாக இருக்கனால கண் பார்வை வந்துட்டு மங்காமல், கண் பார்வை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கண்ணுக்கு உதவுது ரொம்ப. அப்புறம் வந்து உடல் சூட்டை குறைச்சிக்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு மூளை சம்மந்தமான நோய்களுக்கு வந்துட்டு மூளை வந்துட்டு பெருமூளை சிறுமூளைங்கிறது போகிற நரம்புகளுக்கு வந்து நல்லா வளர்ச்சியை கொடுது. அதுக்கப்புறம் இந்த கேரட் ஜூஸ் டெய்லியும் சாப்பிட்டு வர இதய இதயத்தில் உள்ள கொழுப்புகள்லாம் கம்மி பண்ணி இதயத்தை பாதுகாக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா? இது வந்துட்டு எல்லாருமே சாப்பிடலாம், ஜூஸாகவும் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம். அப்புறம் வந்து உடம்புல உள்ள வந்துட்டு இது சாப்பிட்டா ஒயிட் ஆகிடுவாங்களா, நம்ம வந்து கருப்பாக இருக்கிறோம், கேரட் ஜூஸ் சாப்பிட்டா வெள்ளையாகிடுவோம் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கிறோம் இல்லையா, அது முற்றிலும் பொய். என்ன பொய்னா, நம்ம டெய்லியும் கேரட் ஜூஸ் எடுத்து வர நம்ம தோல் வந்து பொலிவு அடையும்.
தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எப்போதும் இல்லாத மாதிரி ஆரோக்கியமாக இருக்கும். அதனால பளபளன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கலராக மாட்டோம். நம்ம கேரட் ஜூஸ் சாப்பிட்டு சா டெய்லியும் நம்ம சீக்கிரம் கலர் ஆகணும்னு அரை கிலோ ஒரு கிலோ சாப்பிட்டு வர அந்த கேரட் மாதிரியே ஆரஞ்சு கலரில் உடம்பு மாறிடும். அது வந்து மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுதான். கேரட்டு சாப்பிட்டா நம்ம கலர் ஆகிடுவோம் அப்படிங்கிறது பொய். இது வந்து எல்லா டாக்டரும் மருத்துவத்தில் வந்து ரிசல்ட் ஆய்வு சொன்னது மூலியமாக கேரட்டு சாப்பிட்டு வர நம்ம கலராக மாட்டோம். நம்ம நம்மளோட கலர் இதுதான், கருப்பு கலரா ஒயிட் கலரா இல்லை மாநிறமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது எந்த வெஜிடபிள்ஸோ இல்லை எந்த இய செயற்கை பொலிவும் கெமிக்கல்ஸோ கிடையாது. நம்ம டிஎன்ஏ தான். நம்ம டிஎன்ஏல வந்துட்டு மெ மெலோனின் அப்படிங்கிறது எவ்வளோ சுரக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். அதான் ஓகேவா. நம்ம டிஎன்ஏ நம்ம ஜென்ரேஷன் தாத்தா பாட்டியிலேருந்து வர்றது தான். மெலோனின் வந்து அதிகமாக சுரந்ததுன்னா அவங்க சிகப்பாக இருப்பாங்க, இல்லை கம்மியாக இருந்ததுன்னா மாநிறம். மெலோனினே இல்லைன்னா நம்ம கருப்பாக இருப்போம். இதை வந்து எதாலையும் தடுக்கவே முடியாது. வேணால் நீங்கள் செயற்கையாகவோ இல்லை கேரட் ஜூஸோ இல்லை பீட்ரூட் ஜூஸோ ஏபிசி ஜூஸ் நிறையா சாப்பிட்டு வந்தால் உடல் தோல் வந்துட்டு பொலிவடைந்து வெண்மை நிறமாக இருக்குமே தவிர கலராக மாட்டோம். இதுதான் உண்மை. இனிமேல் யாரும் வந்து மூ மூட நம்பிக்கையாக கேரட்டு சாப்பிட்டா நம்ம கலராகிடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க, ஓகேவா. தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், அதுதான் ஓகேவா. ஸோ இனிமேல் கேரட்டை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தால் மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.